இந்த ஜென்மத்துல காணம் பண்ணீங்கன்னா அந்த ஜென்மத்துல கஷ்டப்படுவீங்களா ஒரு உரட்சி வந்து விடக்கூடாது யாரும் எதிர்த்து பேசிவிடக் கூடாது அவர்களுடைய சித்தலாக்கத்தை எல்லாம் நாம் அம்பதப்படுத்தி விடக்கூடாதுன்னு கட்டப்படிக்கூடிய பொய்கள் இந்த பொய்கள் ஏன்னா ஒரு பேட்டை வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு ஆணை பத்து தடவை அதிகமா ஒரு காலத்துல எனக்கு ஒரு மேடையில பேசுமா பிடிக்காது அருகிலிங் வரணும்னு நினைக்கல மேடையில பேச பிடிக்காது இந்த கூட்ட இவ்வளவு ஆர்வத்தோடு வந்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள் அதுக்கு என்னுடைய மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நம்முடைய மகளிர் செயலாளர் செயலாளர்களும் தேவரசன் அவர்களும் தொண்டர் செயலாளர் நாமக்கல் திராவிபர்களும் மிக சிறப்பாக இந்த ஆலோசனை கூட்டங்களை நம்முடைய மகளிரணி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டங்களையெல்லாம் மகளிர் அணியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களையெல்லாம் குறித்து அதுக்கு ஒரு பொறுப்பாளரை நியமித்திருக்கிறோம் அவர்களுக்கு கீழ் வழியாற்றக்கூடியவர்கள் யார் என்ற அந்த விவரத்தையும் தலைமை கழகத்திலிருந்து அர்ப்பித்திருக்கிறார்கள் இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை உங்களுக்கு தரப்பட்டு பொறுப்பை பொறுமை நீங்கள் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் இது ஏதோ ஒரு பொழுது கொடுத்துருக்காங்க கூட்டத்துக்கு வந்தால் நோட்டும் எங்களுக்கு வந்து கையெழுத்து வாங்கிட்டு போகணும் ஒரு பொறுமை இல்லை நான் சில பேருடைய கோட்டு இதுதான் முதல் கையெழுத்து முதல் நிகழ்ச்சி சில பேருக்கு அப்பப்ப ஆலோசனை கூட்டங்கள் நடத்திருக்காங்க வேற எந்த நிகழ்ச்சிகளும் அந்த பொதுமக்களே இல்லை அதனால தொடர்ந்து மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகள் அமைப்பாளர்கள் நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டும் இதுதான் மிக முக்கியமாக நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு ஆலோசனை கூட்டம் நம்மளையே நம்மளே பார்த்து கொடுக்கிறது மட்டும் போதாது நம்ம நம்மளை பார்த்து கொடுக்கணும் அதே நேரத்திலே மற்றவர்களை வாக்காளர்களை மக்களை அவங்களுடைய பிரச்சனைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து தருவதும் நம்முடைய கடமை பொறுப்பு என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்படுத்த வேண்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம பார்த்தோம்னா நம்முடைய இயக்கத்திற்கு எதிராக எது கருத்து உடையவர் நம்முடைய திராவிட சிந்தனையை பகுத்தறிவை சுயமரியாதையை சமூக நீதியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்த நாடு முழுவதும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒதுக்கப்பட்ட மக்கள் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாகவே ஒதுக்கப்பட்டவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கு ஏதுவாக ஒன்று பேசக்கூடியவர்கள் எல்லா இடங்களிலும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அவர்கள் தங்களுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறார் ஏதோ நல்லவர்கள் போல மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடியவர்கள் போல மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் போல அதுவும் மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் மக்களை அணுகி அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் விஷயங்கள் பகுத்தறிவுக்கு எதிரான விஷயங்கள் பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் அந்த மனித இனத்திற்கே எதிரான விஷயங்களை யாரும் சமம் இல்லை ஆணும் பெண்ணும் சமம் இல்லை அடிமையாகத்தான் வாழ வேண்டிய ஒன்று இந்த சமூக இருக்க வேண்டிய ஒன்று போன ஜென்மத்துல நல்லவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல ரொம்ப நல்லா இருக்கணும் இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல கஷ்டப்படுத்தீங்களா நல்லா இருந்தீங்கன்னா போன ஜென்மத்துல நீங்க பண்ண நல்ல விஷயம் கிடைக்கிது இப்ப என்னன்னா இதுல இருக்க ஒரு அழகான புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த ஜென்மத்தில் நீ நல்லது செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு அதே வச்சுக்கோங்க நம்ம கண்ணால பாக்குறதா இல்லையா ஆனா நீ போட ஜென்மத்துல நல்லது செஞ்சு இந்த ஜென்மத்துக்கு அது பலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க உங்களுக்கு தெரியாது போன ஜென்மத்துல சினிமாவில தான் வந்து போன ஜென்ம நினைவுகள் தான் வரும் அதனால தெரியாது இழைக்கப்பட்டாலும் அதிதி இழைக்கப்பட்டாலும் அமைதியா அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல நீ நல்லா இருக்க இல்லையா அப்ப இந்த சமுத்திரம் மாற்றமே வராது இப்ப

இந்த சமூகத்திலே இந்த நாட்டில ஒரு புரட்சி கூடாது யாரும் எதிர்த்து பேசிவிடக் கூடாது அவர்களுடைய நாம் அம்பலப்படுத்திவிடக் கூடாது என்று கட்டமறை படக்கூடிய பொய்கள் இந்த பொய்கள் எப்பயுமே ஆண்களை விட சமூகத்துல மற்றவங்களை விட பெண்களுக்கு மகத்தறிவு என்பது மிக முக்கியமான ஒன்று பெண்கள் தான் அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கட்டமைப்புக்குள்ள அதிகமா பிரிக்கப்படுறது பெண்கள் தான் உங்களுடைய உரிமைகள்

தலைவர் குமரி சொன்னாங்க ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நலத்தில் இருக்கும் பாலியல் பலாத்களத்திற்கு உள்ளாக்கப்படுகிறாங்க ஆனா முதல் கேள்வி நீ என்ன பண்ணிட்டு நீ எங்க இருந்த என்ன ஒட்டி இருந்த அந்த நேரத்துல ஏன் அங்க இருந்த செல்போன் யூஸ் பண்ணியா பேர் அவனுக்கு தெரியுமா அவனுக்கு தெரியாதா அந்த பெண் ஒரு ஒரு வன்முறை நடந்திருக்கிறது அதை விட்டுவாங்க நீ என்ன உறுதி நான் என்ன உறுதினா நீ என்ன நினைத்தீர்கள் நான் என்ன வேணாலும் உறுதிவேன் எந்த நேரத்துல வேணாலும் எங்க வேணாலும் நிற்ப என்னவனால கோப வரு ஒழுக்கமாக இருக்க வேண்டியது இந்த சட்ட திட்டங்களுக்கு உள்ளே வாழ வேண்டியது உன்னுடைய இல்லையா ஒரு பெண்ணை தவறாக பார்க்க கூடாது குழந்தை ஒரு பெண்ணை தவறாக பார்க்க கூடாது ஒரு பெண்ணை மரியாதையாக நடத்த வேண்டும் அவளை அவளோட அனுமதி இல்லாமல் தொடரக்கூடாது என்று சொல்லி வளர்க்க வேண்டும் ஆனா எந்த மதமும் சொல்லி வளராது நீ அழகமாக நீ ஒழுங்குமாறு நீ இதுதான் வழி வழியாக இந்த சமூகத்தில் நாம் நம் மீது திணிக்கப்படக்கூடிய ஒரு எல்லா சாதாரண குடும்பங்கள்ல பெரிய பெரிய குடும்பங்கள்ல நல்லா படிச்சு பட்டம் பெற்றவர்கள் இருப்பாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க வச்சுட்டு அந்த வீட்டுல ஆண் பிள்ளை பிறக்கலன்னா அந்த பொண்ணு கிட்டிக்கிட்டே இருப்பாங்க முதல் ரெண்டாவது மூணாவது அப்படின்னு பொண்ணு பிறந்ததுன்னா அந்த பொண்ணு மேல வந்து அஞ்சு ஆறு போயிட்டே இருப்பாங்க அந்த பொண்ணோட உடல் கவலைப்பட மாட்டாங்க ஆனா

குடும்பம் கேட்டு கேட்க வேண்டியது ஒரு ஆணை மட்டும்தான் இதுக்குத்தான் பெரியார் சொன்னார் அறிவியல் படி அறிவியல் படி பகுத்தறிவை குறித்துக் கொள்ளுங்கள் அதனால யாருடைய நம்பிக்கையும் பத்தி நான் பேசல ஆனா மூட நம்பிக்கைகள் பல்வேறு கண்மூடித்தனமான நம்பிக்கைகள் அது மதமாக இப்ப எதுவா இருக்கட்டும் கேள்வி கேள்வி நீங்க எதை எதை எதைக்கிற அப்படிங்கிறது அவசியம் இல்லை ஒரு கருத்து சொல்லப்படும் போது அதை சீர்தூட்டி பாருங்கள் சரியா அது சில நேரங்கள் நான் நம்மால செய்ய முடியாது அந்த தைரியம் எல்லாமே உள்ள கேட்டே கேட்க உடச்சுட்டு போறதுங்க நம்ம பிள்ளைங்களோ நம்ம பக்கத்து வீட்டு இருக்கக்கூடிய பெண்ணோ எடுத்த வீட்டு இருக்கக்கூடிய பொண்ணோ நம்மளோட உடனே இருக்கு இருக்கக்கூடிய சகோதரியோ அதை உடைக்க வேண்டும் என்று நிற்கும் போது நீங்கள் தான் அவர்களுக்கு ஆதரவாக நம்ம பேசிடுவார் பாத்தியா அந்த ஓட்டத்தை போது இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டு தேவையில்லாம எனக்கு போய் படிக்கணும் நீக்குது எதுக்கு வேலைக்கு போடுது வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நீக்குது ஏன் இதை போட்டு வேலைக்கு போகுது இந்த கேள்விகளை கேட்காமல் அவள் போகட்டும் அவள் தன்னுடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒற்றுமையாக நிற்க வேண்டியது நம்முடைய கைகள் வரும் பொழுது பெரிய சவால்கள் இன்னைக்கு எந்த ஆண்டுக்கும் வீட்டு பொறுப்பு கிடையாது அரசியல் பெற்ற கூடியவர்களுக்கு வீட்டுல என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது சில பேர் இருக்கலாம் ஆனா நிறைய பேருக்கு பொதுவாக என்ன நடக்குதுன்னு தெரியாது ஆனா பெண் என்று வரும் பொழுது குழந்தைகள் பெற்றோர்கள் வீடு அத்தனை சுமைகளையும் தாக்கித்தான் அவர்கள் அரசியலுக்குள்ளே செயல்பட வேண்டியிருக்கிறது தாங்கிக் கொண்டு அரசியலுக்கு அதனால எல்லாரும் சவால்கள் அதிகமாக சந்திக்கக்கூடியவர்களாக எல்லாரையும் தடைகளை அதிகமாக சந்திக்கக்கூடியவர்களாக பெண்கள் தான் இருக்கிறார்கள் இந்த தடைகளை அடுத்த தலைமுறைக்கான பெண்கள் உழைக்க வேண்டும் என்றால் இதுக்கு வழிகாட்டியாக நீங்கள் தான் இருந்த ஒரு முடிவு இருக்கவே அரசியலுக்கு வெளியிடுவாங்க போடும் பொழுது அப்படியே படை திரண்டு வந்து தனிப்பட்ட முறையிலே அந்த பெண்களை விமர்சிப்பாங்க முன்னாடி மேடையை விமர்சிப்பாங்க இப்ப தனிப்பட்ட முறையில சோசியல் மீடியால ஆளும என்ன வேணாலும் போட்டு போலாம்

கூட பணியாற்றக்கூடியவர்கள் நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள் அதை இந்த ஒரு நியாயமான கருத்தை வெளியேறக்கூடிய ஒரு பெண் அவள் அழுக்கப்படும் அவமானப்படுத்தும் போது கூட துணையாக நிற்க வேண்டியதை நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை இங்க சகோதரிகளுக்கு நான் திருப்ப சொல்கிறேன் ஆனால் ஜெயலலிதா அவர்களை பற்றி நான் பேசும் பொழுது கூட சிரித்து பேச வேண்டும் என்று சொல்லுவேன் அவங்களுடைய அரசியல் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் அவருடைய நிர்வாகம் அவருடைய அரசியல் கருத்துக்கள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் அவரை தனிப்பட்ட முறையிலே நாம் விமர்சனம் செய்ய தொடங்கினோம் என்றால் அது நமக்குமான விமர்சனமாக மாறிவிடும் அதான் ஒரு பெண் எங்கே இருந்தாலும் மாற்று கட்சியாக இருந்தால் எங்களுக்கு தனிப்பட்ட விமர்சனத்தை எதிர்த்து நிற்க வேண்டும் சகோதரிகளாக இருக்கும்போது நாம் யாரையும் விட்டுக் கொடுக்காமல் ஒருத்தரோடு ஒருத்தர் கைகோர்த்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாம் நிற்க வேண்டும் அந்த உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு வீட்டு சமயநிலை வரை போய் வாக்கு கேட்கக்கூடியவர்கள் பெண்கள் இத்தனை நேரங்கள்ல நம்ம பண்ணிருக்கோம் எல்லா வீடும் வாசலையும் கதவை கட்டி உள்ளே போய் வாக்குகள் நமக்கு சொல்லி வாக்கு கேட்டவர்கள் நீங்கள் தான் அதே உரிமையோடு நாம் உழைக்கிறோம் என்றால் அந்த உரிமையோடு நிச்சயமாக நமக்கான உரிமைகளையும் கேட்க வேண்டும் கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது

அந்த பதில் தெரிந்து கொண்டு நாம் அவங்களோட பாதாடணும்னா நம்ம படிக்கணும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் தொலைக்காட்சியில நடக்கும் அதை கூட பார்க்கலாம் அது நாலு பேர் நம்மளுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களாக வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் பணி உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளணும் அப்பொழுதான் எதிரையுமே நமக்கு ஒரு ஆழமான புரிதல் இருந்து நம்மளை மக்கள் மனி மன்னிப்பார்கள் இல்லன்னா எதுவும் தெரியாது அவங்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு ஆணை விட பத்து தடவை அதிகமா உழைக்கணும் ஆணை விட முறை ஒரு முறை அதிகாலியாக இருக்காதான் ஈக்குவலா இருக்காங்கன்னு ஒத்துக்கோங்க நம்ம பேருக்கு நம்ம காதல பாதி நேரம் விழாது நான் மட்டும் சொல்லாங்க இல்ல சமூகத்துல ஒரு பெண் ஒரு கருத்தை சொல்லும் போது காதல் விழாது ஆனா

கேட்க வேண்டும் என்ற அந்த இடத்திற்கு நம்மை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் கருத்தோடு மோதி கொண்டிருந்த கூடியவர்களோடு நாம் மோத முடியும் எதோ சொல்லி இந்த கோயில அந்த இது அது என்று சொல்லி அவ்வளவுதான் நிறைய பேரை தவறான வழியிலே தவறாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இங்க போய் பேசணும்னால உங்களுக்கு ஒரு பல பலவேறு விஷயங்களை பற்றி நம்மளுடைய சரித்திரங்களை சொல்லக்கூடிய அளவிற்கும் உங்களுக்கும் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் நமக்கு ஒரு எல்லா விஷயங்களிலும் ஒரு புரிதல் இருக்க வேண்டும் அறிவியல் அறிந்து அடிப்படைகளை நமக்கு அதே

செய்து தந்தாலே மிகப்பெரிய பிரச்சாரம் வரைக்கும் கலைஞரவர்களை பற்றி பேசக்கூடியவர்கள் தனது கலைஞரவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம் வந்து நான் படிச்சுட்டு வர்றதுக்கு காரணமா இருந்துச்சு இவங்க வேலை கிடைக்கிறதுக்கு காரணம்னு அதுதான் என்று அவரை நெகிழ்ந்து நினைக்கக்கூடியவர்கள் இன்றும் இருக்கிறார்கள் அதே நேரத்துல நம்மளுடைய பாதுகாப்பு மிக முக்கியம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் நிர்வாகிகளிடம் வந்து பேசலாம் மகளிர் ஆணைய தலைமையிடம் இருக்காங்க அவங்ககிட்டதான் பேசணும்னு இல்லை நம்ம நிர்வாகிகளையும் பேசலாம் இல்லைன்னா மகளிர் அணி செயலாளர் இருக்காங்க ராணியை பார்த்தாலே எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வரும் இல்லையா அவங்க இருக்காங்க அப்படி முடியவில்லை என்றால் நிச்சயமாக எந்த நேரத்திலும் உங்களுடைய பாதுகாப்பு எந்த காலகட்டத்திலும் அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்துல இன்னைக்கு சோசியல் மீடியா காலம் இன்னைக்கு போன்ல எல்லாருமே கேமரா அதனால எங்க வேணாலும் போக முடியும் எல்லா நேரத்துல கூட சாதாரணமா இருக்கிற நேரத்துல கூட யார் வந்து நம்மள எப்படி பயன்படுத்துறாங்கன்னு நமக்கு தெரியாது அதனா உங்கள் நண்பர்களாக தோழிகளாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே உங்களுடைய பாதுகாப்பு உடற்பை என்பது உங்களுக்கு எப்பயுமே இருக்கணும் அப்படி ஏதாவது ஒரு சின்ன தவறு வந்து பயந்துகிட்டே அந்த வலைக்குள்ள போய் மேலும் மேலும் மாணவிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆனா பல சகோதரிகளுக்கும் நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் அதன் பயத்திலேயே வந்து திரும்ப திரும்ப பிரச்சனைகளுக்குள் மாற்றிக் கொள்ளக்கூடிய சூழல் இது எதுவாக இருந்தால் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்களோடு நிற்பதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் நம்முடைய காதுகாப்பு நம்முடைய எதிர்காலம் அரசியல் எதிர்காலம் இதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு காதலையும் எடுத்து வைக்கும் பொழுது அதை மனதிலே வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைக்கிறது எல்லாருக்கும் நனவில்ல சின்ன சின்ன உரசல்கள் சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஏன்னா ஒரு இடத்துல வேலை செய்யும் பிரச்சனைகள் வரும் நாம் சரி எந்த அளவுக்கு முடியுமோ நேரடியா உட்கார்ந்து பேசி சரி செய்ய முடியும் ஒரு ஈகோ இஷ்யூவால வந்து தொடர்ந்து நம்ம வந்து ரெண்டு பேரும் பயன்பட பயணம் பண்ண முடியல பேசவே முடியலன்ற ஒரு நிலைமைக்கு நம்மள மாத்திக்க கூடாது மனமாஞ்சிரியர்கள் கோபதாபங்கள் எல்லாம் வரும் அதை சரி செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும் ஒவ்வொருக்கும் அதனால எதிர்பார்த்திருக்கீங்க ஒருத்தர் உறுதுணையாக இருப்பதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒன்று ரேகா உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க என்ன கேட்டா நின்று கை தட்டலாம் நமக்காக ஒவ்வொரு பெண்ணுக்கும் எங்களுடைய பெண்களுக்கு எல்லாமே ஒரு சாந்தி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்